அமீரகத்தின் இன்றைய தங்கம் விலை நிலவரம் மற்றும் திராம்ஸுக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 22 ரூபாய் 48 காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு 85 ரூபாய் 16 காசாக இருக்கிறது. அமீரகத்தில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 189 திராம்ஸ் 75 பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 221 திராம்ஸ் 50 பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 228 திராம்ஸ் 75 பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 247 திராம்ஸாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 5870 ரூபாயாக இருக்கிறது. இந்தியாவில் 8 கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 46,960 ரூபாயாக இருக்கிறது.